வணக்கம், நாகராசா வர்ணகுலசிங்கம். இப்போ எங்கள் இந்த கடற்தொழில் நீரியல்வளத்துறை, அது முல்லைத்தீவாக இருக்கலாம், யாழ்ப்பாணமாக இருக்கலாம், கடற்தொழில் நீரியல்துறை உதவி பணிப்பாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இவ்வளவு காலமும் வெளி மாவட்டக்காரருக்கு அனுமதிகளை கொடுத்து கொடுத்து இன்றைக்கு வெளி மாவட்டக்காரர் வந்து இங்கே வந்து தொழிலுக்கு வந்து எங்களை இந்த இடங்களை வந்து பிடிச்சு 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 கொட்டுகளை போட்டு எங்களோட இடங் இடங்களை வந்து ஆக்கிரமிக்கப்பட்டு எங்களது மக்கள் தொழில் செய்ய முடியாத ஒரு நிலையில மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதை உங்களோட கவனத்தில் எடுத்து இப்போ முல்லைத்தீவு கடற்தொழில் நீர்வளத்துறை உதவி பணிப்பாளரும் யாழ் மாவட்ட கடற்தொழில் நீரியல் உள்ள உதவி பணிப்பாளரும் இனிமேல் வந்து அந்தந்த மாவட்டத்தை தவிர வேறு யாக்களுக்கு அனுமதி வழங்காமல், இப்போ யாழ் மாவட்டம் என்றால் யாழ் மாவட்டக்காரருக்கு நீங்கள் அனுமதியை வழங்குங்க. அதே மாதிரி முல்லைத்தீவு என்று சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு அனுமதியை வழங்குங்க. வெளி மாவட்டக்காரங்களுக்கு நீங்கள் தயவு செய்து அனுமதிகள் கொடுக்க வேண்டாம். நீங்கள் அனுமதிகள் கொடுக்கிறதால எங்களது நிலங்கள் வந்து பறிபோய் கொண்டிருக்கின்றது. தொழிலென்ற போர்வையில வந்து இங்கே வந்து தொழிலை கண்டு உண்டி கொட்டுகளை போட்டு வீடுகளை கட்டி இன்றைக்கு அவர்கள் இங்கே குடியிருந்து இன்றைக்கு எங்களது நிலங்கள், எங்களது தொழில் வளங்கள், தொழில் இடங்கள் எல்லாம் வந்து பறிபோய் கொண்டிருக்கு. அப்ப இதுக்கு வந்து நீங்கள் இனிமேல் வந்து உடந்தையாக இருக்கக்கூடாது. தயவு செய்து அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற இருக்கிறதுக்கு நீங்கள் அனுமதியை கொடுக்கலாமே தவிர வெளி மாவட்டக்காரர்களுக்கு தயவு செய்து அனுமதி கொடுக்க வேண்டாம். ஏன்னா இந்த வருஷம் முடியுது, இனிமேல் ஜனவரியோட நீங்கள் இந்த ஒரு நடவடிக்கை எடுத்து எங்களது எங்களது இடங்களையும் எங்களது மக்கள் இந்த வாழ்வாதாரத்தையும் எங்களது மக்கள் இந்த வளங்களையும் அடுத்து எங்களது இடங்களையும் பாதுகாத்து நாங்கள் எங்களோட மக்கள் சந்தோஷமா வாழணும், சந்தோஷமான முறையில் மீனை பிடிக்கணும்னு சொல்லி அதை உங்களது ஒரு நல்ல ஒரு ம மனசுல ஒரு நல்ல ஒரு கருத்தாக எடுத்துக்கொண்டு தயவு செய்து நீங்கள் இனிமேல் வெளி மாவட்டக்காரருக்கு அனுமதியை கொடுக்காமல் அந்தந்த மாவட்டத்துக்கு கொடுக்கும். இப்போ யாழ் மாவட்டக்காரங்கன்னா யாழ் மாவட்டத்துக்கு கொடுக்கும், முல்லைத்தீவு மாவட்டம்னா முல்லைத்தீவு கொடுக்கும். ஏன்னு சொன்னால் அது டிராக்டர் தொழிலாக இருக்கலாம், சுழியோடி அட்டை பிடிக்கிறவையா இருக்கலாம், வேறு எதுவும் தொழில் செய்கிறவையா இருக்கலாம். தயவு செய்து அந்தந்த மாவட்டத்துக்குரியாக்களுக்கு நீங்கள் அனுமதிகளை கொடுத்தால் எங்களது நிலங்கள் பாதுகாக்கப்படும், ஆக்கிரமிக்கப்படாது. எங்களது கடற்தொழில், எங்களோட கடல் வளங்கள் பாதிக்க பாதிக்கப்படாது. ஏனென்று சொன்னால் இதால வந்து எங்களுக்கு முற்றும் முழுதாக எங்களது கடற்தொழில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்குது. வெளி மாவட்டக்காரர் இங்கே வந்து தொழில் செய்யணும், பிறகு திருப்பி காத்தொழில் உடனே தங்கடத்தில் போய் தொழில் செய்யலாம். நாங்கள் அப்படி தொழில் செய்யலாமோ? எங்களுக்கு அப்படி தருவினியோ? நாங்கள் இருக்கோம் யாழ்ப்பாணத்தில் கொழும்பில் போய் நீர்கொழும்பில் ஒரு கூட்டம் ஒன்று போட்டுறாங்க. கூட்டத்தில் அப்போ காளி அங்கால மாத்திரை அம்மாந்தோடைய எல்லாரும் அந்த சங்கங்கள் வந்தது. அப்போ அந்த சங்கக்காரர் எங்களை கேட்டவங்க, நீங்களே அங்கே இடம் கொடுக்குறீர்கள், நீங்கள் அங்கே இங்கே வந்தால் நாங்கள் ஒருபோதும் உங்களை அனுமதிக்க மாட்டோம். வெளியிடத்தாக்களை வெளி மாவட்டக்காரர் தாங்கள் ஒருபோதும் அதி அனுமதிக்க மாட்டோம். அதே போல உங்களோட மாவட்டங்களை நீங்கள் அனுமதிக்காதீங்க, இங்கே தொழிலுக்கு வரவரை நீங்கள் விடாதே கொண்டு சொல்லி அங்கே உள்ளவங்க சொல்றாங்க. ஆனால் எங்கெந்த நீதித்துறை உதவி பணிப்பாளர் இனிமேத்தன்னும் ஒரு மனச்சாட்சிக்கு மனச்சாட்சிக்கு பயந்து வேலை செய்யுங்க, மனச்சாட்சிக்கு வேலை செய்யுங்க. தயவு செய்து வெளி மாவட்டக்காரருக்கு இங்கே அனுமதி கொடுக்காமல் நீங்கள் எங்கட மாவட்டக்காரர், இப்போ யாழ்ப்பாணம் என்றாலும் சரி, முல்லைத்தீவு என்றாலும் சரி, அந்தந்த மாவட்டக்காரருக்கு அந்தந்த இடங்களை அனுமதிகளை கொடுக்க, வெளி மாவட்டக்காரர் தயவு செய்து இந்த தொழிலுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டாம் என்று உங்களுடைய அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது என்னென்று சொன்னால், இன்றைக்கு இந்திய இழுவ படகு கட்டுப்படுத்தியாச்சு வரையில் என்று சொல்லி மன்னாரில் இருந்த ஒரு ஆள், இந்திய எங்கள் இந்த பருத்தித்துறை முனை கோரியடியில இருந்த ஒரு கோரியடிக்கு இஞ்சால முனையில இருந்த ஒரு ஆள், அதெல்லாம் கட்டுப்படுத்தியாச்சு இந்தியன் டோலர் வார இல்லைன்னு சொல்லிச்சுனேன். இப்போ இன்றைக்கு பருத்தித்துறை கடலில் தான் முப்பத்தஞ்சு பேரை பிடிபட்டது. நாலு படகு முப்பத்தஞ்சு பேர் ஆக்களை இன்றைக்கு பருத்தித்துறை கடல்லாம் பிடிபட்டது, நெடுந்தீவு கடலில் பிடிபடுது, மன்னாரில் பிடிபடுது, அனலைதீவில் பிடிபடுது, பல இடங்கள்லையும் வந்து இந்திய இழுவ படகு பயன் பிடிபடுது. அப்போ அதுக்கு இன்றைக்கு வந்து எங்களுடைய ஆக்கள் சப்பக்கட்டு கட்டிக்கினேன், இந்திய இழுவ படகு வார இல்லை கட்டுப்படுத்தியாச்சு. இந்திய இழுவ படகு ஒரு காலம் கட்டுப்படுத்த இல்லாத இந்திய இழுவ படகு ஒரு அரசியல் மயமாக்கப்பட்டது. இந்திய இழுவ படகு அரசியல் மயமாக்கப்பட்டது ஏனென்று சொன்னால், அங்க உள்ள சில அரசியல்வாதிகள் தங்களது இழுவ படகுகளை இஞ்சால இஞ்ச இஞ்சால வந்து இஞ்சால பிடிபட கொடுத்துட்டு தாங்கள் அங்கே அரசியல் ஆக்குறாங்க. அதை வச்சு கொண்டு கச்சதீவையும் அதையும் இதையும் வச்சு அரசியலாகி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அங்கே இங்கே இந்த பிடிபட்ட படகுகளுக்கு படகு அங்கே வந்து அந்த அரசியல்வாதிகள் கொடுக்குறாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கௌரவ ஸ்டாலின் அவர்கள் அவற்றை கட்சியை சம்பந்தப்பட்டாக்கள் கனவேர் வந்து இங்கே படகுகள் வச்சிருக்கிற விசப்படகுகள், அந்த படகுகள் இங்கே வந்து பிடிபட்ட உடனே அவை அங்கே எங்களது படகுகள் ஸ்ரீலங்காவால் வந்து கைது செய்யப்படுது, கச்சதி வெள்ளையக்க வச்சு தங்களுடைய எல்லையக்க வச்சு கைது செய்ததுன்னு சொல்லி ஒரு பொய்யான கதைகளை சொல்லி தாங்கள் இந்த எங்களுடைய கச்சதீவை பற்றியான ஒரு பொய்யான பிரச்சாரங்களை செய்து தாங்கள் இந்த அரசியலை போய் கொண்டிருக்கிறேன், அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறேன். உண்மையாபடி மீனவற்ற பிரச்சனை அரசியலாக்காமல் சரியான முறையில் நாங்கள் அண்டையிலேருந்து இன்றைய வரையும் சொல்லி கொண்டிருக்கிறோம், ரெண்டு அரசாங்கம் சேர்த்து இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி. ஆனால் ரெண்டு அரசாங்கமும் எந்த வித நடவடிக்கையும் இல்லை. சும்மா வெளியால பொய்யான ஒரு வாய் வாயளவில் வந்து சும்மா ஒரு பொய்யான வசனங்களை பேசி போட்டு ரெண்டு அரசாங்கமும் இருக்கு. இதால பாதிக்கப்படுறது வந்து கடத்தொழில் மக்கள், ரெண்டு பகுதி மக்கள் தான். உண்மையின்படி இந்தியாவில் வந்து உள்ள வளம் எல்லாத்தையும் அழிச்சு போட்டு இன்றைக்கு இந்தியா இழுவமடி விசப்படகுகள் வந்து எங்களது வளங்களை அழிச்சு கொண்டிருக்கிறாங்க. அதே போல உள்ளூர் இழுவ படகு இன்றைக்கு உள்ளூர் இழுவ படகு இந்தியா அழிச்சு கொண்டிருக்கு. உள்ளூர் இழுவ படகு என்றாலும் சரிதான், சுருக்கு வேலி என்றாலும் சரிதான், டைனமோட் என்றாலும் சரிதான், தங்குசி வேலை தடை செய்யப்பட்ட தொழில் எல்லாம் இப்போ மும்முரமாக தொழில் நடந்து கொண்டிருக்கு. எது தடை என்று சொல்லி சொல்லி அவ்வளவு தொழிலும் இங்கே நடந்து கொண்டிருக்கு. அப்ப இன்றைக்கு வந்து இதுகளை தடை செய்யாமல் வெற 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 இதை கடத்தொழில் அதிகாரிமார் எல்லாரும் பொக்கெட்டை நிரப்புறாங்களா தான் கிடக்கு. முதல் நடைமுறை எப்படி இருந்தோ அதே நடைமுறை இப்போ இருக்கு. முதல் ஆரம்ப காலத்திலேருந்து மூவாயிரம் ரூபா ஒரு படகுக்கு, அப்புறம் ஐயாயிரம் ரூபா, அதே நடைமுறை இப்போ இருக்கு. அப்ப இந்த இதுகளெல்லாம் எங்க போகுது? கடத்தொழில் அதிகாரிமார் சரியான முறையில நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல இன்றைக்கு அல்லப்பட்டியில யோசிச்சு பாருங்க. அல்லப்பட்டியில இருந்து ஒரு தம்பி யாழ் ஊடகங்களுக்கு ஒரு ஒரு அறிவித்தல் விட்டவர், தான் அட்டப்பண்ணை கோரி ஒரு வருஷம் ஆச்சா தனக்கு இன்னும் அட்டப்பண்ண சரியில்லை, தான் எல்லா அதிகாரிமாரிடையும் போய் கதைச்சு பிறகு அஞ்சு கோழியும் காசு இருபதாயிரம் ரூபா ஒரு அதிகாரியை கொடுக்கணும்னு சொல்லி அவருக்கும் வேண்டி கொடுத்து மற்ற மற்ற அதிகாரிகளுக்கும் கொடுத்து இதுவரையில தனக்கு எந்த விதமான ஒரு அட்டை பண்ண போறதுக்குரிய நடவடிக்கையோ அல்லது ஒரு பொமிட்டோ தரையில்லை. ஆனால் வேற வேறு ஆட்களுக்கெல்லாம் கொடுக்குறான்னு சொல்லி உண்மையாக பகிரங்கமான முறையில் யாழ் யாழ் ஊடகத்தில் வந்து அவர் தெரிவிச்சிருந்தவர். உண்மையின்படி இதுதான் நடக்குது. யார் அட்டை பண்ண போடுறவன் காசு உண்டனை கொடுக்குறானோ அவனுக்கு அட்டை பண்ண கொடுக்குறாங்க. அவனவன் பொக்கெட்டை அப்புறம் அவங்களுக்கு என்ன பிரச்சனை? கடல் வளம் பாதிக்கப்பட்டா என்ன, கண்டல் மேட்டு பகுதி பாதிக்கப்பட்டா என்ன, மீனின பெருக்கம் அழிஞ்சா என்ன, அதை பற்றி அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவங்க தங்களோட பொக்கெட்டை நிரப்பினா சரி. இப்போ வந்து எங்கள் இந்த யாழ் மாவட்ட கடற்தொழில் உதவி பணிப்பாளர் டி ஏடி வந்து இன்றைக்கு புதுசாக வந்திருக்கிறார், எங்களுடைய ஐலண்ட் சார் வந்திருக்கிறார். உண்மையின்படி அவர் சொன்ன மனச்சாட்சியின்படி உண்மையின்படி சட்டவிரோதமான தொழிலாளத்தை நிப்பாட்டி மக்கள் கடலுக்கு கடல் வளத்தையும் பாதுகாக்க வேணும், மக்கள் இந்த வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்க வேணும், இதுக்குரிய நடவடிக்கைகள் இறங்கணும். உண்மையின்படி உண்மை நாங்கள் இப்போ வந்து அவரை வந்து தாழ்மையுடன் வேண்டிக் கொள்வது தான். இந்த உலக காலம் இருந்தவங்க எல்லாரும் வந்து அதை அங்கால அங்கால இஞ்சால அருளால் அருளால் எல்லாம் தங்களை வேண்டி வேண்டி பொக்கெட்டை நிரப்பி எங்கள் இந்த கடல் வளங்களை நாசமாகி போட்டு போயிட்டாங்க. இப்போ நீங்கள் வந்திருக்கிறீர்கள், எங்களுக்கு உங்களே ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது, கட்டாயமாக நீங்கள் செய்வீர்கள் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் சில சில இடங்களில் போய் சில சில கதைகள் கதைச்சிருக்கிறீர்கள், அதை நாங்கள் கேள்விப்படுறாங்க. உண்மையின்படி நீங்கள் இந்த சட்டவிரோதமானதெல்லாம் தொழில் எல்லாத்தையும் நிப்பாட்டி உள்ளூர் இழுவப்படையிலிருந்து சுருக்கு வேலையிலிருந்து சகல சட்டவிரோதமான தொழிலை நிப்பாட்டி எங்களை இந்த வருங்கால சந்தடிக்கு வழி விடணும். நாங்கள் நாங்களே பெண்டை சாப்பிட வழி இல்லாத நிலைமையில இருக்கே இல்லை, வருங்கால சந்தடி என்னென்று வாழ போதும்? இந்த கடல்ல இருந்து கடல் வளம் இருந்தால் தான் கடல்ல வந்து எங்களது பவளப்பாறை பவளக்கொடிகள் புல்லுகள் காளான்கள் பூண்டுகள் அதுகள் இருந்தால் தான் மீனினம் பெருகும். மீன் மீனினம் பெருகினா தான் எல்லாரும் சாப்பிடலாம். இன்றைக்கு இது எல்லாத்தையும் சுத்தி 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 இந்த இழுவப்படகு முழுக்க அழிச்சு கொண்டு இருக்கு. அப்ப வாரவர்கள் எல்லாம் இந்த பிடிக்கிறோம், தாங்கள் அழிக்கிறோம் கிழிக்கிறோம், இன்றைக்கு நிப்பாட்டுறோம்னு சொல்லி கொண்டு வந்தவங்க எல்லாம் திருப்பி தங்களோட பொக்கெட்டை நிரப்ப வலிக்கிட்டாங்க. ஏனென்று சொன்னால் இதே கடத்தொழில் அமைச்சர் எங்களோட சேர்ந்து போராடினவர், எங்கள்கிட்ட மெக்க வேண்டி கோஷம் எழுப்பினவர். இந்தியன் டோலரை நிப்பாட்டணும், உள்ளூர் டோலரை நிப்பாட்டணும், சுருக்கு வேலையை நிப்பாட்டணும், சட்டவிரோதமான தொழிலை நிப்பாட்டணும்னு சொல்லி இதே கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் அவங்க அமைச்சராக வரக்கு முதல் டக்ளஸ் தேவானந்தா கடத்தொழில் அமைச்சராக இருக்கேக்குள்ள கோஷம் எழுப்பினவர். ஆனால் இன்றைக்கு திருப்பியும் அவர் தான் இன்றைக்கு திருப்பி அவரும் வந்து சட்டவிரோதமான தொழிலை ஊக்குவிச்சு கொண்டிருக்கிறார். சரியானவர் என்றால் கடத்தொழில் அமைச்சராக வந்த உடனே முன்ன முன்ன நாங்கள் அவரை சந்திச்சு அவர்கிட்ட கதைச்சு நாங்கள் எத்தனை நாலு மாவட்டக்காரர் செய்து கதைச்சு அவருக்குரிய கடிதங்கள் மகஜர் எல்லாரும் கையளிச்சாங்க. இன்றைக்கு அதுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை. திருப்பியும் போய் இன்றைக்கு சட்டவிரோதமான தொழிலை தான் ஊக்குவிச்சு கொண்டிருக்கிறார். அப்ப வார நீங்கள் எல்லாரும் உங்களோட கூட உங்களோட வேலையை பார்த்து உங்களை இதை பார்த்துட்டு போனால் சந்தை நாங்கள் இந்த கடத்தொழில் நம்பி இருக்கிற மக்கள் என்ன செய்கிறது? நீங்களாம் வர்த்தகமானிதை அறிவித்த நீங்கள் ஒரு அரசாங்கம் வர்த்தகமானிதை அறிவித்து போட்டு நடைமுறைப்படுத்தா அது ஒரு அரசாங்கம் என்றால் அது எங்களுடைய அரசாங்கம் தான். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வர்த்தகமானிதை அறிவித்த நீங்கள் பிறகு அதை நடைமுறைப்படுத்த இல்லை. தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நட வர்த்தமானியில் அறிவிச்சிருக்காங்க பதினாறு தொழில் தடையான்னு சொல்லி. அப்போ பார எல்லாரும் நீங்கள் அதுகளை தூக்கி கொண்டு அங்கால போட்டுட்டு உங்களுடைய வேலையும் உங்களோட பொக்கெட் நிரப்புற வேலையை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீர்கள். அப்போ இனிமேல் தயவு செய்து எங்கள் இந்த ஐலண்ட் சார் தயவு தயவு செய்து உண்மையின்படி நீங்கள் உங்களோட மனச்சாட்சிக்கு சட்டவிரோத தொழிலை நிப்பாட்டுக்கோ. நிப்பாட்டி போட்டு எங்களோட கடல் வளங்களை எங்களது மக்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தவும் கடல் வளங்களை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கை எடுக்கும். இன்றைய கடலில் சகலதும் போய் ஒதுங்குது. மழை காற்று வெள்ளம் வந்த உடனே கரையில் நடக்கிறது எல்லாம் கடல்ல போய் மிதந்து நாரி போய் கடல்களை நாறுது, மணக்குது. அதுகள் பக்கம் ஒரு அதுகள் ஒரு பக்கம் கடலை நாசமாக்கி அழிச்சு கொண்டிருக்குது. அடுத்த பக்கத்தால் இழுவ இழுவப்படி இழுவமடிகள் எல்லாம் வந்து நாசமாக்கி எங்களோட கடல் வளங்களை நாசமாக்கி கடலை உழுது கொண்டு திரிகிறாங்க. வயல் உழுத மாதிரி உழுது கொண்டு திரிகிறாங்க. அப்போ என்னட்டாங்க மீனின பெருக்கம் வரப்போகுது. அது உங்களுக்கு உண்மையின்படி கூட மனச்சாட்சிக்கு யோசிச்சு பாருங்க. நீங்களும் சோறு தான் தின்றீர்கள், எல்லாரும் சோறு தான் தின்றார்கள். சோறு தின்னாதவங்களுக்கு வேறு எதுவும் தின்றவங்களுக்கு இது உண்மையின் மன மனச்சாட்சிக்கு வேலை செய்யாது. உண்மையின்படி மனச்சாட்சிக்கு சோறு சாப்பிட்றவனுக்கு கட்டாயமா இதால பாதிப்பு இருக்கு, நாங்கள் இதை நிப்பாட்டத்தான் வேண்டும் ஒரு எண்ணம் வரும். சோறு தின்னாமல் வேறு ஏதோ பண்டிகை கிண்டிக்கு வைக்கிறவங்க வாழை சாப்பிட்றவங்கன்னு சொன்னால் அதுக்கு எண்ணம் வராது. என்னன்னு சொன்னால் அவங்களுக்கு சூடு சுரணை இருக்காதானே. உண்மையின்படி நானும் ஒரு மனிதன், நாங்களும் இதைத்தான் எங்கட மக்கள் இதால கஷ்டப்படுகிற பாதிக்கப்படுகிற எங்கட கடல் வளம் அழியுது என்று சொல்லி சிந்திச்சு அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறது தான் மனுஷன் மனிதாபிமானம். நாங்கள் உண்மையின்படி இப்போ வந்த புது ஏடியை வந்து நாங்கள் நம்பி இருக்கிறோம், செய்வார் என்று எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையில தான் நான் இந்த ஊடகத்தில் நான் வந்து இதை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு திருப்பியும் நான் சொல்றேன், வெளி மாவட்டக்காரருக்கு தயவு செய்து இந்த நீங்கள் அனுமதி வழங்காயோ. அனுமதி வழங்குறதால தான் எங்களது நிலங்கள் போய்கொண்டிருக்கு. கடல் வளங்களும் சில சில இடங்களில் கடல் வளங்களும் பாதிக்கப்பட்டு கொண்டு போகுது. அது எந்த தொழிலாயாலும் இருக்கட்டுக்கு, எந்த தொழிலுக்கு வந்தாலும் வெளி மாவட்டக்காரருக்கு நீங்கள் அனுமதி கொடுக்காங்க, உள் மாவட்டக்காரருக்கு நீங்கள் அனுமதியை கொடுக்கும். யாழ் யாழ் மாவட்டம் வேண்டாம் யாழ் மாவட்டத்துக்கு கொடுக்கும், முல்லைத்தீவு வேண்டாம் முல்லைத்தீவு கொடுக்கும். ஏன் வெளி மாவட்டக்காரர் கொடுக்குறீங்க? எனக்கு அதே அனுமதி எங்க எங்களுக்கு போய் இந்த இடத்துல தொழில் செய்யலாம்னு சொல்லி எங்களுக்கு ஒரு அனுமதி வேண்டியதாக இருக்கும். பார்ப்போம். ஏன்னா நாங்கள் வந்து ஆறு மாதம் ஏழு மாதம் தொழில் செய்கிறோம், அவங்க பன்னெண்டு மாதம் தொழில் செய்கிறாங்க. இங்கே வந்து முடிஞ்ச உடனே இங்கே காத்து கடல் எழுப்பின உடனே அவங்க தங்க இடத்துல போய் தொழில் செய்கிறாங்க. பிறகு திரும்பி இங்கே வராங்க, குடும்பங்களோட இங்கே வந்து கொண்டு போட்டு எங்களோட இடங்களையும் முடிச்சு கொண்டு பிறகு சண்டித்தனம் விடுறாங்க. பிறகு வந்து பத்தாவதுக்கு தொல்பொருள் திரை திணைக்களம் என்ற பேர் வேலை வந்து அங்கே முந்நூறு ஏக்கர் காணிகளை போய் குடியேறதுக்கு போகிறாங்க, கீரி மேல குடியேறதுக்கு போகிறாங்க. இதுகளெல்லாம் யாரால வருது? தயவு செய்து உண்மையின்படி அதுக்குரிய அதிகாரிமார் அந்தந்த இடத்துக்கு அதுக்குரிய அதிகாரிமார் இதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கணும். வெங்கலத்தை கடல் வளம் என்று சொல்லிக்க அது யாழ் மாவட்ட உதவி பணிப்பாளர், அது உதவி பணிப்பாளர் ஏறி அவர்கள்ட்ட வரலாம். மற்ற மற்ற பொறுப்பாக இருக்கிற அதிகாரிமார்களும் நீங்களும் நடவடிக்கை எடுக்கணும். நீங்களும் எங்களுக்கு ரெண்டோடு பேசாத இருக்கக்கூடாது. ஒருதனுக்கு வர பாதிப்பு தான் முழு பேருக்கும் பாதிப்பு. இன்றைக்கு ஒருதனுக்கு வரும், நாளை பத்து பேர் பேருக்கும், ஒரு நூறு பேருக்கு வரும். பிறகு நாங்கள் இங்கே ஒன்றுக்கும் இல்லாமல் ஒன்றுக்கும் வழி இல்லாமல் நாங்கள் வேற எங்கேயும் போட்டு கட்டத்துக்கு வருவோம். அந்தந்த அதிகாரிமார் எங்களுக்கு என்னென்று தெரியாமல் நீங்களும் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும்.
ஏனென்று சொன்னால் வந்த அரசாங்கம் ச முழுக்க பொய்யான தகவல் பேசுறது, முழுக்க பொய். உண்மையின்படி அது ஜனாதிபதியா இருக்கலாம், கடத்தொழில் அமைச்சர் இருக்கலாம், அல்லது அரசாங்கத்தோட சம்பந்தப்பட்ட அதிகாரிகளா இருக்கலாம். ஒரு வசனத்தை வாய் விட்டு பேசினால் அதை ஒரு ரெண்டு மாசமோ மூன்று மாசமோ நாலு மாசத்துல நடைமுறை செய்யணும். ஆனால் ஜனாதிபதி வந்து ஜன கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வந்து வல்லெடுத்துற கடையில வல்லெடுத்துற உதயசூரியன் கடற்கரையில வந்து வாயால் சொல்லி போட்டு போன ஓரிரு மாசத்துக்குள்ள இந்த இழுவமடி தொழிலை நிப்பாட்டுறேன்னு சொல்லி இதே கடத்தொழில் அமைச்சர் சொன்னவர் இன்றைக்கு என்னத்தை செய்த நீங்கள் கிழிச்ச நீங்களும்? இன்றைக்கு இந்த ரோட்டை போடுறோம் கிழிக்கிறோம் என்றீர்கள். இந்த உண்மையின்படி இந்த அம்மா தண்டில் ரோட்டை பாருங்க, கடற்கரை ரோட்டை எவ்வளவு கேவலமா போய் கொண்டிருக்கேன்னு சொல்லி. அப்ப இதுகளுக்கெல்லாம் எங்க போறோம்? உண்மையா இந்த நகர சபையில இருக்கிறவன் சரி, பிரதேச சபையில இருக்கிறவன் சரி, இவங்கெல்லாம் என்னத்துக்கு இருக்கிறாங்களோ தெரியாது. உங்களோட கூட பிரதேசங்களை நீங்க டெவலப் ஆக்குவோம். யார் யாரோட எங்க கதைக்கணுமோ அவரோட கதைச்சு இது செய்யத்தான் வேணும் கட்டாயமா என்று சொல்லி பைபாஸ் பண்ணி அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கும். அது பிரதேச செயலங்களா இருக்கலாம், அடுத்த யாழ்ப்பாணம் கச்சேரியா இருக்கலாம், அல்லது ஆளுநராக இருக்கலாம். ஆனா நீங்கள் வந்து என்னத்தை செய்கிறீர்கள், என்னத்தை கிழிக்கிறீங்களோ விளங்க இல்லை. வார காசுல மாத்திரம் திரும்பி அனுப்புகிற கட்டிக்காரா இருக்கிறீர்கள். தயவு செய்து எல்லாத்தையும் விட்டுட்டு தயவு செய்து மக்களுக்கு என்னென்ன பாதிப்பு இருக்கோ அதுக்குரிய அந்த பாதிப்பை நிறைவு செய்ய நிறைவேற்றுங்க, நிறைவு செய்யுங்க. இடங்களை போய் நேரடியா பாருங்க, அந்தந்த இடத்துக்கு ஸ்பொட்டுக்கு போங்க. ஆனா முதல் ஒரு ஆளுநர் இருந்தவர் கௌரவ ராகவன் சார் சொல்லி உண்மையின்படி நாங்கள் ஒரு பிரச்சனை போய் சொன்ன உடனே ஸ்போட்டுக்கு நேரம் வார, இதுல என்ன பிரச்சனை உடனடியாக மக்களை கூப்பிட்டு கதைச்சு இது என்ன செய்ய வேணும், உடனடியாக அந்தந்த இடத்துக்கு வந்தவர். அப்ப நான் சபாச தலைவராக இருக்கேக்க அறிவித்த உடனே முனைக்கு வந்தவர், மூக்கத்துக்கு வந்தவர், இப்படி எல்லா இடத்துக்கும் வந்து எங்களை இடங்களை பார்த்து சரி இந்த வானங்கள் தோண்டத்தான் வேணும், இந்த கல்லுகள் அகற்றத்தான் வேணும்னு சொல்லி அதுக்குரிய நடவடிக்கை எடுத்தவர். ஆனா இதே நீதிவளத்துறையை கூப்பிட்டு பேசுறவர் ஒவ்வொரு மாசம் அறிக்கை இந்த மேசைக்கு வரணும்னு சொல்லி. ஆனா சில அரசியல்வாதிகளால சுரேஷ் ராகவனை மாத்தி வேறு ஆக்களை கொண்டு வந்தாங்க. அண்டையிலேருந்து எல்லாமே படுக்கையில போட்டுது. அப்ப ஒவ்வொரு அரசியல்வாதியும் வந்து தங்களுக்கு தங்களுக்கு செஞ்சாங்களை கொண்டு வந்துட்டு தங்களுக்கு தங்களுக்கு செஞ்ச மாதிரி தாங்கள் எல்லாம் வந்து தங்களோட கையால நிரப்புறத்திருக்கிறாங்களே தவிர மக்கள் இந்த நலன் கருதி எவனுமே செய்ய இல்லை. தயவு செய்து இப்போ வந்த ஏடிமா இருப்ப முல்லைத்தீவில் வந்து திருப்பியும் வந்து சுதாகர் சார் போயிருக்கிறார் ஏடியாக, திருப்பி எங்களை யாழ் மாவட்டத்துக்கு அகிலன் சார். இனிமேத்தன்னும் கூட மனச்சாட்சிக்கு வேலைகளை செய்யுங்கோ, வெளி மாவட்டக்காரருக்கு அனுமதிகளை கொடுக்காமல் எங்களோட கடல் வளங்களை பாதுகாக்கும். இந்த கடல் வளத்துக்கு ஏதால பாதிப்பட்டு சொல்லி அந்த தொழில் எல்லாத்தையும் நிப்பாட்டுக்கும். முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தா இருக்கைகளில் சைனாவோட ஒப்பந்தம் செய்து சீனாவோட ஒப்பந்தம் செய்து சீனா மீன் இங்கே வந்து இறக்கப்பட்டது. இறக்கப்பட்டு மன்னாருக்கு டீன் மீன் சென் மீனுக்கும் போய் கொடுத்தது. இங்கே வந்து கொழும்பில் வந்து சகல இடங்களுக்கும் அது அது இராணுவமாக இருக்கலாம், போலீஸாக இருக்கலாம், நேவியாக இருக்கலாம், கடற்படையாக இருக்கலாம், விமானப்படையாக இருக்கலாம், அடுத்த ஹோட்டல்களாக இருக்கலாம், சகல இடங்களுக்கும் அந்த மீன்கள் போய் எல்லா இடமும் மீன்கள் விலை குறைஞ்சு மீன் விற்கலாம் ஒரு கட்டத்தில் இருந்தது. இலங்கையில் பிடிபடுற மீன்கள் வந்து சந்தைப்படுத்தலாம் கிடந்தது. அதே கட்டம் தான் இன்றைக்கும் போய் கொண்டிருக்கு. அதுக்கு முதல் வெளிநாட்டிலேருந்து மீன்கள் எந்த விதமான மீன்களும் இறக்குமதி செய்யவும் இல்லை, இறக்கப்படவும் இல்லை. உண்மையின்படி இலங்கையில பிடிக்கப்படுற மீன்கள் வந்து ஒரு தரமான விலைக்கு நாங்கள் விற்று கொண்டிருந்தாங்க. உண்மையின்படி கொழும்பில எல்லாம் வந்து மீன்கள் இந்த விலை வந்து கொழும்பில மீன்கள் வந்து உண்மையின்படி சூடு எல்லாம் இந்த மாசம் எல்லாம் சூடு எல்லாம் அஞ்சூற்றம்பது அறுநூறுவா எழுநூறுவா கூட போனது, எண்ணூறுரூவா கூட போனது கொழும்பில. ஆனால் இன்றைக்கு இந்தியா வந்து சூடு எண்பது ரூபா தொண்ணூறுரூவா போய் கொண்டிருக்கு. அப்ப இன்றைக்கு பிடிக்கிற இடத்துல எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா சூடா போனால் எங்கட மக்கள் எப்படி இந்த மீனை பிடிச்சு நாங்கள் எங்க இந்த வாழ்க்கையை கொண்டு போகலாம்? அப்ப இன்றைக்கு வெளிநாட்டிலேருந்து மீன்கள் வந்து பழுதான மீன்கள் யாழ்ப்பாணம் மன்னாருக்கு வந்து சில இடங்கள்ல வந்து கொட்டப்பட்டிருக்கு, கருவாடு போட இல்லாமலும் கொட்டப்பட்டிருக்கு. அப்ப இந்த நிலைமை இன்றைக்கு வந்து எங்களுக்கு வந்திருக்குது. இலங்கையில பிடிக்கிற மீன்களை சந்தைப்படுத்தலாம் கிடக்கு. அப்ப இது வந்து முன்னாள் கடத்தொழில் அமைச்சர் தான் இதுக்கு ஒப்பந்தம் செய்து சீனாலேருந்து மீன் வந்தது என்று சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டுறாங்க. அதே தான் இன்றைக்கு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கு. அப்ப இப்படி வருமா இருந்தால் இலங்கையில பிடிக்கிறப்படுற மீன்களை என்ன செய்யறது, எங்க சந்தைப்படுத்துறது? அப்ப இதான் இதை இட்டு உங்களுக்கு அந்நிய செலவாணி வருதோ அல்லது உங்களுக்கு அந்நிய செலவாணி என்ன கோடிக்கணக்கில் பெருகுதோ? வெளிநாட்டிலேருந்து மீன் வருது என்று சொன்னால் இலங்கை மீன் எங்க போக போகுது? சந்தைப்படுத்த இயலாது, வெளிநாட்டுக்கு போயிடாது. அப்ப அந்த ஒரு கட்டத்தில் இன்றைக்கு இலங்கையில பிடி வர்ற மீன், இலங்கையை சுத்தவரை இலங்கையில பிடி வர்ற மீன் எல்லாம் விற்கலாத நிலைமையில இன்றைக்கு சந்தைப்படுத்த நிலைமையால் இன்றைக்கு மக்கள் செத்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து இதை கவனத்தில் எடுத்து ஜனாதிபதி அவர்கள் இதுகளை நிப்பாட்டணும். வெளியில இருந்து மீன்களை இறக்குற நிப்பாட்ட நிப்பாட்டி இலங்கையில பிடிக்கிற மீன்களை சந்தைப்படுத்தணும். நீங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பலாம், சந்தைப்படுத்தலாம். அதுல இருந்து உண்மையாக உள்ளூர்ல இருக்கிறார்கள் எல்லாரும், இந்த கடத்தொழிலை நம்பி இருக்கிறார்கள், மீன் மீன் வியாபாரி மாதிரி எல்லாரும் வந்து இதுல வந்து தங்களோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றி கொண்டு போகலாம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து திருப்பி திருப்பி இப்படி போனால் இன்றைக்கு எங்கட மக்கள் எங்களது மீனியை சந்தைப்படுத்தலாம், இன்றைக்கு மக்கள் செத்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து எங்களது மக்கள் இந்த மீனவ கடத்தொழில் மக்கள் இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு இதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து முதல் வந்து இந்தியா இழுவப்படகு விசப்படகு மீனவர்னாலும் சரிதான், நாட்டுப்படகு மீனவர்னாலும் சரிதான் பிடிச்சு மீனவர்களையும் விடாமல் அவர்களுக்கு தண்டனையை கொடுத்து இப்போ ரெண்டு வருஷம் மூன்று வருஷம் என்று சொல்லி ஜெயில் தண்டனையை கொடுத்து இஞ்சான் வச்சிருந்தவர்கள். நாங்கள்லாம் அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து இலங்கையில் இருக்கிற சில முக்கியமான அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து மீனவர்கள் பாவம் அவர்களை உடனடியாக விசாரணையின் அடிப்படையிலே அவர்களை விடுதலை செய்யணும்னு சொல்லியும் அவர்கள் இந்த தொழில் உடைமைகள் வந்து அரச உடைமைகள் ஆக்கப்படணும்னு சொல்லி நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்தியாவிலேருந்து பிடிவர்ற மக்களை வந்து பிடிச்சு போட்டு ஒரு தவணை ரெண்டு தவணையிலே அவர்களை விடுதலை செய்கிறார்கள். அவை இந்த படங்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டு அரச உடைமை ஆக்கப்பட்டது ஆக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. உண்மையின்படி இப்படியே போகுமா இருந்தால் நாங்கள் வந்து எங்கட அரசாங்கம் வந்து பிடிவர்ற மீனவர்களையும் விடுதலை செய்யாமல் ரெண்டு அரசாங்கமும் கதைச்சு பேசி உரிய நடவடிக்கை எடுத்து ஒரு சுகமான தீர்வு வரும் வரையும் பிடிவர்ற மீனவர்களையும் இங்கே வச்சிருந்தால் எங்களுக்கு ஒரு பிரச்சனை தீரும் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஆனால் அதை வந்து அரசாங்கங்கள் செய்யாது.
ஏனென்று சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செய்த ஒப்பந்தத்தையே நடைமுறைப்படுத்தாத ரெண்டு அரசாங்கமும் திருப்பி இப்படியாக ஒரு கட்டத்துக்கு வராது. ஏனென்று சொன்னால் நாங்கள் வந்து அண்டையிலேருந்து இன்றைய வரையும் கத்தி கொண்டிருக்கிறோம், எங்கட பலத்தை அழிச்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. இது இந்தியா அந்த திட்டமிட்ட ஒரு அரசியல் கட்சியின் சதி. தங்களது அரசியலுக்காகவும் சில இந்தியன் இழுவப்படி விசப்பட இழுவமடிகளை வந்து இங்கே பிடிபடுறதுக்கும் பிடிபடணும் என்று சொல்லியும் இந்திய அனுப்பி பிடிபட வைக்கிறார்கள். பிறகு அங்கே போன உடனே அவர்களுக்கு படகு எடுத்து கொடுக்கிறார்கள். இது வந்து ஒரு அரசியல் நோக்கம், தங்களுடைய அரசியலை பின்பற்ற தங்களது அரசியலை கொண்டு போறதுக்காக கச்சதீவு கச்சதீவு எல்லையை அவங்க கொண்டு பிடிபட்டது. அதனால எங்கள் இலங்கை அரசாங்கத்துக்குரிய நடவடிக்கை எடுக்கணும், கச்சதீவை மீட்கணும் என்று சொல்லி ஒரு அரசியல் நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்தியாவில் வந்து. அப்ப நாங்கள் வந்து இன்றைக்கும் சொல்கிறோம் தான், இன்றைக்கு நாங்கள் வந்து இந்தியா மக்களுக்கும் எங்களுக்கும் எங்களோட உறவுகளோட நாங்கள் கதைச்சி பேசி தொழில் செய்வா இருந்தால் விசப்படகு இழுவமடி விசப்பட விடப்பட நிப்பாட்டி நாங்கள் பாரம்பரிய மீனவரோட கதைச்சி பேசி பழைய காலத்தால் தொழில் செய்கிறதுக்கு நடவடிக்கைலாம் நாங்கள் சில இதுகளில் ஈடுபடுறாங்க. அது எங்களுக்கு கைக்கூடையில் நாங்கள் அங்கே உள்ள அமைப்போட கழிச்சு நாங்கள் இங்கே உள்ள அமைப்போட நாங்கள் சேர்ந்து அங்களோட அமைப்போட கழிச்சு அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தான் இருந்து நாங்கள். அது அங்கே வந்து அரசியல்வாதிகள் தங்களது சுயலாபத்துக்கு உயரம் வந்து இதுக்குரிய நடவடிக்கைகளை சரியான முறை செய்யாமல் அந்த விசப்படகுகளை இஞ்சி அனுப்பி பிடிபட வச்சுட்டு திருப்பி அவைக்கு அங்கே படகு எடுத்து கொடுக்கிறதும் அப்படியாக ஒரு கட்டத்தில் இந்தியா அரசியல் போய் கொண்டிருக்கும். உண்மையா உண்மையின்படி தமிழ்நாட்டு முதலமைச்சர் கௌரவ ஸ்டாலின் அவர்கள் இதை நினைத்தா ஒரு சின்ன வேலை, சின்ன பிரச்சனை. இந்த அளவு பெரிய தமிழ்நாட்டில் இந்த மக்கள் இவ்வளவு மக்கள் வளத்தை கோடிக்கணக்கான மக்கள் வளத்தை ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இதை வந்து காதில் எடுக்காமல் இருக்கிறாருன்னு சொன்னால் தங்களுடைய அரசியல் நோக்கத்துக்காக. இப்போ நாங்கள் இன்றைக்கு இங்கே இருந்து நாங்கள் இன்றைக்கு இந்தியாவில் வந்து அஞ்சு மாவட்டம், கடலோர மாவட்டம் அஞ்சு மாவட்டங்கள், இந்த அஞ்சு மாவட்டங்களில் பாரம்பரிய மீனவர்கள் குறைஞ்ச நான் நினைக்கிறேன் ஒரு பத்து பன்னெண்டு லட்சம் மீனவர்கள் இருப்பார்கள் நினைக்கிறேன். ஆனால் இந்த விசப்படகு வந்து ஒரு ரெண்டாயிரத்துக்கு உட்பட்ட விசப்படகு தான் நிற்குது. இதுக்குரிய நடவடிக்கை எடுத்து இந்த விசப்படகை நிப்பாட்டி அதுக்குரிய ஆழ்கடல் தொழிலுக்கு அவர்களுக்குரிய தொழில் உபகரணங்களை கொடுத்து எங்களது தொழில்களை எங்களோட கடல் வளங்களை பாதுகாக்கணும் என்று சொல்லி இந்தியா அந்த கடத்தொழில இந்தியா அந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் மீன் வாணிகத்துறை அமைச்சர்களும் அது கவனத்தில் எடுத்து இதை செய்வார் செய்வீரியா இருப்பா இருந்தால் ஒரு சின்ன பிரச்சனை உடனடியாக தீர்க்கலாம். ஆனால் ரெண்டு அரசாங்கங்களும் தங்களுடைய அரசியல் நோக்கத்துக்காக ரெண்டு பகுதி மீனவரை முட்டை விட்டுட்டு தாங்கள் பவனியாக தொண்டிருக்கிறார்கள். இனிமேல் இனிமேல் வருங்காலங்களில் பிடிவர்ற மீனவர்களை விடாமல் வச்சு எங்களது பிரச்சனையை தீர்க்கணும் என்றால் எங்களது விருப்பம். இனிமேல் என்று சொன்னால் இவ்வளவு காலம் நாங்கள் கத்தி கத்தி சொல்லி சொல்லி ரெண்டு அரசாங்கம் காதில் எடுக்கல. இப்போ இனிமேல் தன்னும் மீனவர்களை பிடித்த மீனவர்களை சிறப்படுத்தி கொண்டு ரெண்டு அரசாங்கம் பேசி உடனடியாக இதுக்கு ஒரு தீர்வை காணணும் தான் எங்களது விருப்பம்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க.
ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.